வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பல்லடத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மூணு சைட்டு வடக்கு பார்த்த கார்னர் சைட்டு தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், கேத்தனூரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கேத்தனூர், கேத்தனூர்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து தார் ரோட்டில் எலவந்தி போகிற வழியில் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு பாருங்கள். இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் மூணு சைட்டுங்க. மூணு சைட்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சைட்டு கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. சைட்டு வடக்கு பார்த்து இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு அடி இருக்குதுங்க. வடக்கு பார்த்து தார் ரோடு நூற்றி அஞ்சு அடி. இது மண் ரோடுங்க. மேற்கு பார்த்து தார் ரோடு முப்பது அடி ரோடுங்க. இடத்தோட அளவு நாற்பத்தஞ்சு அடிங்க. முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு, முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு, முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு, மூணு சைட்டுங்க. மொத்தம் மொத்தம் பத்தரை சென்ட்டுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. Investment பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டருங்க. எலவந்தி போகிற வழியில் கேத்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஆஃப் கிலோமீட்டர் தாங்க. ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். மெயின் ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.